வணக்கம் நண்பா. நம்ம அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய படிப்பு அதெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு டைரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய விளம்பரத்திற்காக தவெக தலைவர் தளபதி அவர்களை வந்து விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. அந்த விமர்சனம் எதுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா, அவர்களை வந்து பற்றி நம்ம பேசணும்னா கண்டிப்பாக நம்ம கண்டிப்பாக ப்ரொமோஷன் ஆயிடுவோம், எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விளம்பரத்திற்காக வந்து தளபதி அவர்களை வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு நம்ம அண்ணாமலை அவர்கள். தமிழக மக்கள் வந்து தயிர் சாதம், அதே மாதிரி சாம்பார் சாதம், ஏதாவது ஒரு உணவை தான் சாப்பிடுவாங்க, எல்லா உணவையும் வந்து ஒன்றா சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. அப்படின்னு வந்து பார்த்தா தமிழக மக்கள் எல்லா வகை உணவுகளும் வந்து கண்டிப்பாக வந்து உண்ணுவாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலமும் மதவாதம் என்ற நஞ்சினை உண்ண மாட்டார்கள் என்று நான் சொல்கிறேன். விளம்பர வெளிச்சத்துக்காக திரு அண்ணாமலை அவர்கள் வந்து வந்து பேசியிருக்கிறாரு. 2026 தேர்தலில் வந்து கண்டிப்பாக வந்து களத்தில் தமிழக மக்கள் பாஜகவுக்கு ஒரு அடியை வந்து கொடுப்பாங்க. தமிழக வெற்றி கழக தலைவரை கண்டிப்பாக ஜெயிக்க வைப்பாங்க. இது வரைக்கும் சீமான் அவர்களுமே சரி, நம்ம பிஜேபி தலைவருடைய தலைவரான அண்ணாமலை அவர்களும் சரி, ஒரு வெற்றியை கூட இது வரைக்கும் படைக்கவில்லை அப்படின்னு தான் சொல்லலாம். ஒரு வெற்றியை கூட படைக்காமல் நீங்கள் வந்து விஜய்க்கு வந்து கொள்கையை பற்றி வந்து பேசுகிறீங்க. இதுக்கு வந்து என்ன சொல்கிறேன்னு எனக்கே தெரில. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது மாதிரி தளபதி அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பா. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.